என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thirumavalavan அவர்கள் குறித்து அவதூறாக பேசிய ஏர்போர்ட் மூர்த்தி மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சுதாகரன் தலைமையில் குடியாத்தம் நகர காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. அப்போது விவேக், சுரேஷ், பைரவன், உதய், சரவணன், வெங்கடேசன், குபேந்திரன், தமிழரசன், குமரேசன், கோபால், முனிரத்தினம், ராம்ராஜ் மற்றும் சுதாகர், குருவி கணேசன், தியாகு, அருள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தியாக தந்தை தொல்காப்பியன் நினைவு நாளை முன்னிட்டு கடலூர் மைய மாவட்டம் விருதாச்சலம் தென்கோட்டை வீதி நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் கடலூர் மாவட்டம் பார்வை இழப்பு சங்கம், கடலூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை, AGP premier group, Venkateswara மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இணைந்து மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாமை நடத்தியது. இஸ்லாமியர் ஜனநாயக பேரவை மாநில துணை செயலாளர் அன்வர் பாஷா ஒருங்கிணைப்பில் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமை இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான் துவங்கி வைத்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல துணை செயலாளர் 5000, நகர செயலாளர் முருகன், ஒன்றிய துணை செயலாளர் தென்றல், நகர துணை செயலாளர் இளங்கோவன், மாவட்ட பொறுப்பாளர் ரியாஸ் மற்றும் ஆசிரியர் பெருஞ்சித்திரன், குணசீலன், ஐயாதுரை, விஜயகுமார், ராகுல், கர்ணன், மணி, ரஞ்சித் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்த கண் சிகிச்சை முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு அனுபவமிக்க கண் மருத்துவர்கள் அதிநவீன கருவிகளை கொண்டு கண் பரிசோதனை செய்து மருந்து மாத்திரைகள் வழங்கினர். மேலும் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் கண்டறிதல் உள்ளிட்டவைகளை பரிசோதனை செய்தனர். இம்முகாமில் அப்பகுதி மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
எழுச்சி தமிழருக்கு எழுத்தறிவித்த தியாகத்தந்தை ஐயா சா தொல்காப்பியர் அவர்களின் நினைவு நாள் ஜூலை 15ஆம் தேதி.
அவரின் நினைவு நாளை முன்னிட்டும் கடலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், கடலூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இஸ்லாமிய ஜனநாயக பேரவை, ஏஜிபி பிரைமர் குரூப்ஸ், வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை ஆராய்ச்சி நிலையம் இணைந்து இன்றைக்கு இலவச கண் சிகிச்சை முகாமை நடத்தியிருக்கிறோம். ஏராளமான பொதுமக்களும் விடுதலை சிறுத்தைகளும் இந்த சிகிச்சை முகாமில் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர். தியாகத்தந்தை ஐயா தொல்காப்பியன் அவர்கள் எழுச்சி தமிழ் அவர்களுக்கு அவர்தான் எழுத்தறிவித்தவர். வரலாற்று கதைகளையும் வரலாற்று அறிஞர்கள் பற்றியும் தலைவருக்கு அரசியல் பாடம் வரலாற்று பாடத்தை எடுத்த முதல் ஆசிரியரும் அவர்தான். எனவே அவரின் நினைவை போற்றும் வகையில் இன்றைக்கு இந்த இலவச கண் சிகிச்சை முகாமை நடத்தியிருக்கிறோம். இந்த கண் சிகிச்சை முகாமில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இஸ்லாமிய ஜனநாயக பேரவை விருத்தாசலம் சுற்றுவட்டார பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கும் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் பெரும் உதவியாக செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஏஜிபி பிரைமரி குரூப்ஸின் நிர்வாக மேலாளர், அதன் நிறுவனர் அண்ணன் அன்வர் பாஷா ஒத்துழைப்போடு இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. ஏஜிபி பிரைமரி குரூப்புக்கும் கடலூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இஸ்லாமிய ஜனநாயக பேரவைக்கும் இந்த தருவாயில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சனாதன சக்திகளையும் சாதியவாத சக்திகளையும் மதவாத சக்திகளையும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு கடுமையாக எதிர்க்கக்கூடிய தலைவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள். வரலாற்றில் இதற்கு முன்பு எந்த தலைவரும் அறிவித்ததல்ல, இதற்கு பிறகும் எந்த தலைவரும் அறிவிப்பு செய்ய போவதல்ல. அரசியல் கட்சி என்றால் லாபத்தை பார்ப்பதும் சீட்டுகளை வாங்குவதும் நோட்டுகளை பார்ப்பதும் தான் இயல்பான ஒன்று. ஆனால் அனைத்து தலைவர்களுக்கும் மாற்றாக ஒரு விதி விலக்காக ஒரு வரலாற்று நாயகனாக எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் வெளிப்படையாக 2026 சட்டமன்ற தேர்தலில் சாதியவாத சக்திகளோடும் மதவாத சக்திகளோடும் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார். பாமகவோடும் பாஜகவோடும் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் எந்த நிலையிலும் எந்த காலத்திலும் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார். எனவே தலைவர் எழுச்சி தமிழர் வழியில் சனாதனத்தை வேறறுக்க, சமூக நீதியை வென்றெடுக்க, ஜனநாயகத்தை பாதுகாக்க ஐயா சா தொல்காப்பியன் நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.